திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் பாடி அருளிய திருக்கோளரு திருப்பதிகம். நவக்கிரக தோஷங்களை நீக்குகிற ஆற்றல் மிக்க திருப்பதிகம். தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்த காழிப்பிள்ளையார் அருந்தமிழ் திருப்பதிகம். பாடப்பட்ட திருத்தலம் திருமறைக்காடு. இதற்குரிய பண் பியந்தை காந்தாரம், ராகம் நவரோஸ், தாளம் திஸ்ர திருப்படை. வேயூர் தோழி பங்கன் பிடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஆல் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஏ ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்த மூலமே புகுந்த அதனால் ஒன்பதொடொன்றொடேழு பதினெட்டொடாறும் உடனாய நாள்களவை தாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடி மேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி சயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையோதும் எங்கள் பரமல் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடி மேலணிந்தன் உலமே புகுந்த அதனால் வெஞ்சின கவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை பரிகோவணதர் மடவாழ்த்தனோ ஓடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து எல் உலமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடியாலரி நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முளைநல் மங்கையே ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பிள மதியும் அப்பும் முடி மேலணிந்து என் உலமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலிய அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வெள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் முலமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடருக்கும் முடிமேலணிந்தன் உலமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் பருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு திசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்தன் மூலமே புகுந்த அதனால் புத்தரோடமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு சம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளோலை விளை சென்னல் துன்னி வளர் சம்பொன் எங்கும் நிகழ நான் முக்கல் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசை ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வாயானில் அரசாழ்வராய் நமதே அரசாழ்வரானே நமதே. ஏ. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.